மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ராஜேஸ்வரிக்கும் இந்த கதிரேசனுக்கும் ஒரு சரியான முடிவு கட்ட வேண்டிய தருணம் வந்துடுச்சுங்க. ஏன்னா இந்த கதிரேசன் இருந்துக்கிட்டு நம்ம அமுதாவை கடத்தி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக இந்த தேவசேனா மேடத்தை இந்த ஒரு இயரிங்கில் வாதாடக்கூடாதுன்னு ரொம்ப நல்லாவே ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு சுக்கு நூறாக உடச்சிட்டு நம்ம அரவிந்த் சார் நம்ம அமுதாவை கூட்டுட்டு வந்து இந்த ஒரு கோர்ட் வாசலில் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ தாங்க நம்ம தேவசேனா மேடத்துக்கு ஒரு நிம்மதியாக வந்திருக்கு. கண்டிப்பாக இவங்க வந்துட்டு என்னை இவ்வளோ பாடுபடுத்திட்டாங்க, இதுக்கு மேலே வந்துட்டு இவங்க கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாதுன்னு அவ்வளோ உறுதியை வந்துட்டு நம்ம தேவசேனா மேடம் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக போய் வாதாட போகிறாங்க. அதே சமயம் அடுத்தபட்சம் வந்துட்டு முடிவே வந்துட்டு இப்போ வரப்போகுதுங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரியோட சூழ்ச்சிக்கு ஒரு அளவே கிடையாது. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி தாங்க திட்டம் போட்டு நம்ம ரஞ்சிதாவை ஒரு பொய் சாட்சியை வந்துட்டு நிப்பாட்டி இருக்காங்க. நம்ம தேவசேனா மேடம் இதுக்கு மேலே வந்துட்டு இந்த ரஞ்சிதா எதுக்கு நீ விஜய் மேலே ஆசைப்பட்ட, விஜயை வந்துட்டு நீ மாட்டி விடுறதுக்கு இவ்வளோ பெரிய முட்டாள்தனமான காரணம் எதுக்கு, நீ வந்துட்டு விஜயை மாட்டி விடுறதுனாவா எதுக்கு விஜய் மேலே ஆசைப்பட்டு விஜயை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ரொம்ப நாளாக வந்துட்டு சுற்றிட்டு இருந்த அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு எல்லாரும் மத்தியில் உண்டாக்குறாங்க. இது வந்துட்டு கிடையவே கிடையாதுன்னு அவ்வளோ ஈஸியாக எல்லாருமே மழுப்பிட்டு இருக்காங்க. அடுத்தபட்சம் முதல் சாட்சியை வந்துட்டு நமக்கு யார் இப்போ வாதாட போகிறாங்க, சாட்சி சொல்ல போகிறாங்க அப்படின்னு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்க போதுங்க. அதுதாங்க நம்ம மனோகரன். ஏன்னா அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நடந்துட்டு இருக்கிற எல்லா ஒரு உண்மையுமே நம்ம மனோகரனுக்கு தெரியும். அடுத்தபடியை வந்துட்டு இந்த மனோகரன் தாங்க சாட்சி சொல்லும். கண்டிப்பாக மனோகரன் வரப்போகிற ஹியரிங்கில் தீர்ப்பு சொல்கிறத வச்சு தாங்க நம்ம விஜய் குற்றவாளியா இல்லை நிரபராதியா அப்படின்றது எல்லார் மத்தியில் வந்துட்டு தெரிய வரும். கண்டிப்பாக இந்த ராஜேஸ்வரி கொஞ்சம் கூட எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த தேவசேனா திரும்ப வந்துட்டு வாதாடுவாங்க. அதே சமயம் மனோகரனை தான் வந்துட்டு அடுத்தபடியாக சாட்சிக்கு வந்துட்டு கூப்பிடுவாங்கன்னு. ஏன்னா இந்த மனோகரன் இருந்துக்கிட்டு ரொம்ப நாளாகவே வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தை அந்த ஒரு வீட்டில் இந்த ராஜேஸ்வரிக்கு அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு என்னால் பொறுத்து போக முடியாது, ரஞ்சிதா வந்துட்டு இந்த ஒரு கொலையை பார்க்கவே கிடையாது, அது கொலையே கிடையாது. ஆனால் எதுக்கு வந்துட்டு ரஞ்சிதா இப்படி விஜய்க்கு எதிர்மாறாக பதில் சொல்லணும், எல்லாமே வந்துட்டு காரணம் இந்த ராஜ ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி மிரட்டினத்தினால்தான் வந்துட்டு இப்படி இந்த ரஞ்சிதா இப்படி வந்துட்டு மாறிட்டா அப்படின்ற உண்மை வந்துட்டு வரப்போகிற ஹியரிங்கில் நம்ம தேவசேனா மேடம் வந்துட்டு கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் சரியான பதிலாக இந்த மனோகரன் சொல்ல போகிறாங்க. அதே சமயம் இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம விஜய் இந்த ஒரு ஜெயில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்ததுக்கும் இந்த விஜய் கிட்டேருந்து மொத்த சொத்து மதிப்பும் வந்துட்டு இந்த ராஜ ராஜேஸ்வரி திட்டம் போட்டு ஏமாத்துறதுக்கும் கண்டிப்பாக காலம் பதில் சொல்லுதோ இல்லையோ, நம்ம தேவசேனா மேடம் இந்த ஜட்ஜ் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லி நம்ம விஜய்க்கு ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கணும் அப்படின்றவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தபடியாக இந்த நிஷாவும் நம்ம கதிரேசனும் இதுக்கு மேலே எந்த ஒரு வாழ்க்கையிலுமே வந்துட்டு நம்ம விஜய் பக்கமும் நம்ம வெண்பா பக்கமும் நெருங்கவே கூடாதுங்க. ஏன்னா அடிக்கடி வந்துட்டு இந்த கதிரேசன் எப்படியாச்சும் நம்ம விஜயை வந்துட்டு ஜெயிலுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கணும்னு ரொம்ப நல்லாவே வந்துட்டு ஒரு கேவலமான எண்ணத்தில் ஒரு முட்டாள்தனமான எண்ணத்தில் நினச்சிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.